ம்.
வணக்கங்க, என் நேம் கருப்புசாமிங்க. நான் அந்த Mystic Rose, Osho Mystic Rose அப்படிங்கிற இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் கிளாஸை திரு வந்தன் என்கிற கணேஷ் அவர்கள் நடத்தினாருங்க. லாஸ்ட் இயர் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு, இந்த இயர் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்த எல்லா நண்பர்களுக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். என்னோட சக ஊழியர் யுவராஜ், இன்னொரு யுவராஜ் நண்பர் ஷேக் பிலால், திரு நண்பர் சிவா என்கிற கட்ட சிவா அவருங்க, அப்புறம் பிரகதீஷ், பாலாஜி, எல்லா நண்பர்களும் இங்கே வந்தோம். நான் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிறத புக்கில் படிச்சிருக்கேன். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் கிளாஸில் அதை நான் உணர்றேன். கான்டெம்ப்ளேட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு செவன் டேஸ் மனசு விட்டு சிரிக்குன்னாங்க. மனசு விட்டால் தான் சிரிப்பே வருங்கிறத இந்த கிளாஸில் ஒரு எசன்ஸ் ஆஃப் ஓஷோ மிஸ்டிக் ரோஸுங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். நம்ம சிரிக்கிறதுக்கு பெல்லி லாஃபுக்கு வந்து மனசு விட்டு சிரிக்கணும்னா அந்த ரீசனே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு உன்னதமான விஷயத்தை கற்றுக்கிட்டேன். இப்போ போகும்போது வரும்போது பார்க்குற எல்லா நண்பர்கள்ட்டையுமே ஒரு நகைச்சுவை உணர்வு ஒளிஞ்சிட்டு இருக்குது. நம்ம அதை மைண்ட் பண்ணனால சிரிப்பு வரலைங்கிறத கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாங்க க்ரையிங் கிளாஸ் வந்து நம்ம ரொம்ப ஒரு ஹைட் அண்ட் சீக் மாதிரியே பண்ணிட்டு இருந்தோம். ஒரு பெரிய கரைக்கு போனால் கூட அழுதா சங்கடமாக நினைப்போம், அழுகிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்போம். தேட்டருக்கு போகும்போது கூட அழுதா கூட டக்குன்னு கண்ணை தொடச்சிக்குவோம். ஆனால் இதில் அழுகிறது ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயம்னு திரு வந்தன் ஓஷோ மிஸ்டிக் ரோஸ் மூலம் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இந்த புரிதல் மூலம் நான் அழுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் அந்த அந்த ஸ்டேட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அழுக முடியுது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சிரிக்க முடியுது. ஆனால் இந்த கிளாஸ் மூலம் ஒரு விழிப்புணர்வு கிடைச்சது. அடுத்த செவன் டேஸ் வந்து நம்ம சைலன்ஸ் மோடு, இந்த ரெண்டு லேயர் நீங்கள் கிராஸ் பண்ணாதான் அந்த சைலண்ட் மோடுக்குள்ளே நீங்கள் இன்டெப்த்தாக ரீச் பண்ணுவீங்க. எப்போ நீங்கள் எங்கே லேக் ஆகிருக்கீங்க, மனசு விட்டு சிரிக்கலை, மனசு விட்டு அழுகலைங்கும் போது உங்களால் மனசு விட்டு ம மௌனத்தில் நீங்கள் நிலை பெற்று இருக்க முடியாது. ஸோ எல்லாமே ஒரே ட்ராவல் தான். அந்த ஸ்பீடு பிரேக்கில் எங்கேயோ லேக்காக இருக்கிறங்கிற விஷயத்தை அழகாக எடுத்து கொடுத்தாரு. இங்கே வந்த நண்பர்களுக்கும் இந்த மிஸ்டிக் ரோஸ் கண்டக்ட் பண்ண ஓஷோ வந்ததுக்கு நான் திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கு ஆர்கனைஸ் பண்ண சிவா அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. ஒவ்வொரு வருஷமும் அவர் எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதிரி ஒரு ஹால் கொடுத்து எங்களுக்கு நல்லா செலிப்ரேட் பண்ணி வைக்கிறாரு. இப்போ நாங்கள் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு ஒரு எழுபத்தி மூணு கிலோ என் எடையே தனியாக தெரிகிற மாதிரி இருக்குது. அது வந்து வெளியே வந்து எல்லாத்தையும் பார்க்குறேன். ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்லப்போனால் இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து முழுசாக நம்ம இந்த வருஷம் ஃபுல்லாக இதே மோடில் ட்ராவல் பண்ணலான்னு தோணுது. ஆனால் இது வந்து நம்ம எவரி மினிட்ஸு நமக்குள்ளே இது உணர்ந்துகிட்டே இருக்கிறேன். Once again thanks to all to giving this such wonderful opportunity. Thank you Osho, thank you Mystic Rose Camp, thank you, thank you so much. Happy new year to all. ரொம்ப நன்றி.